Astroglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Astroglitz மூலமாக ஒவ்வொரு கிரகத்துடைய பயிற்சியை இறையருளாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டே பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது நீண்ட கால பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான் இந்த செவ்வாய் பயிற்சி. என்னுடைய அனுபவத்துல இந்த ஒரு பயிற்சியை நீங்கள் சரியாக கூர்மையாக கவனித்து வந்தாலே போதும், அற்புதமான ஒரு யோக பலனை அடைவதற்கும் இழந்ததை திரும்ப பெறுவதற்குமான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அமையும். அந்த வகையில பார்க்கும் பொழுது செவ்வாய் பயிற்சி, செவ்வாயை பத்தி சொல்லிக்கொண்டே போகலாம். எத்தனையோ மற்ற கிரகங்களுக்கெல்லாம் காரகத்தன்மை அது இருந்தாலும் கூட அற்புதமான ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு காரகம், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை. அது மட்டும் கிடையாது, ரத்த காரகன்னு சொல்லுவாங்க, சகோதர சகோதரிகளுக்கான காரகன் என்று சொல்வார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு முக்கியமான ஒரு காரகத்தன்மை பூமி காரகன். கிரகங்களில் ஒரு சேனாதிபதி போன்று படை தளபதி போன்று இயக்கத்தை தரக்கூடியவர். இவன் ஒருவன் சரியாக இருந்து விட்டால் மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை குறைக்கின்ற ஒரு அற்புதமான யோகமும் கிடைக்கும். அந்த வகையில இந்த செவ்வாய் பயிற்சி, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுவுக்கு பயிற்சி ஆகிட்டார். ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டம் எவ்வாறு இருக்கும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி பயிற்சி ஆகிட்டார். பார்க்கலாம். மேஷத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மேஷத்தில் இருக்கக்கூடிய பரணி, மேஷத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை 1ஆம் பாதம். மேஷராசி அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் என்று சொல்வேன். மற்ற 3 கிரகங்கள், அதாவது பாத்தீங்கன்னா குருவோ சனியோ, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ராகுவோ கொடுக்க முடியாத நல்ல நல்ல யோக பலன்களை எல்லாம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி. சனி பகவானால் எந்த விதமான நற்பலனை தர முடியாத ஒரு காலகட்டத்துல இந்த செவ்வாய் பெயர்ச்சி. அதே நேரம் பாத்தீங்கன்னா குடும்பத்தில இருந்து வந்த செலவுகள், தேவையற்ற விரய செலவுகள் எல்லாம் மட்டுப்படும், கட்டுப்படும். அஷ்டமஸ்தானத்துல இருந்த செவ்வாய் பாக்கியஸ்தானத்துக்கு இடம்பெறுவது ஒரு அற்புதமான ஒரு யோக பலனை தரும். அது மட்டும் கிடையாதுங்க, 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு செவ்வாய் வருவது ஒரு யோகம்தான். அதே நேரம் தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறியும், பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகளை மீறி அந்த சொத்துக்களை எல்லாம் அடைவதற்கான ஒரு அற்புதமான யோகம். தந்தை வழியில் இருக்கக்கூடிய பாட்டை முப்பாட்ட அந்த வகையில் இருக்கக்கூடிய சாப பாவங்கள், ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு தடையாக இருப்பதே முன் ஜென்ம சாப பாவங்கள் என்றுதான் சொல்வார்கள். அந்த வகையில தந்தை வழியில் இருந்து வந்த சாப பாவங்கள் நீங்குவதற்கும், தந்தையோடு ஒரு அந்யோன்யம் ஏற்படுவதற்கும், தந்தையால் பலன் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருந்து வந்த ஒரு பனி போர் என்று சொல்வார்கள். புரிந்து கொள்ளாத ஒரு நிலை மாறி ஒருவரோடு புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான ஒரு யோக பலம் இந்த களம் தான். அதே நேரம் பாத்தீங்கன்னா ராசுக்கு ஒருவர் திரிகோணஸ்தானம் ஆகிய பாக்கியஸ்தானத்துல பலம் பெறுவதனால நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இது ஒன்று போராத, நினைத்த காரியம் நினைத்த முறையில நடைபெறும். அந்த நினைத்த காரியம் தொழிலாக இருக்கலாம், வாழ்வாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், குடும்பத்துல ஒரு நிம்மதி சார்ந்திருக்கலாம். அந்த வகையில நினைத்தது நினைத்தபடி நடக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த Sevvai Peayarchi மேஷராசிக்கு அமைகின்றது. குறிப்பா பாத்தீங்கன்னா அர்த்தாசிரம குரு சரியில்லாத நிலைமை இருப்பதனால உடல்நிலையில கவனம் செல்லும். காரணம், குரு பகவானும் சனியும் இந்த காலகட்டத்தில் சரியில்லாத நேரத்தில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி விருச்சிகிலிருந்து தனுசுக்கு மாறுகின்றார்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா தனுசுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சூரியன் ஆத்மகாரகன் விதுகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் 17ஆம் தேதி, கலத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 20ஆம் தேதியும், புதனை பொறுத்த வரைக்கும் 29ஆம் தேதி மாறுகின்ற ஒரு அற்புதம். அதே இந்த தனுசு ராசியில பாத்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அதிசாரமாகி திரும்ப கடகத்திலிருந்து மிதுனம் சென்று விட்டார். இப்ப மிதுனத்திலிருந்து அவர் பார்வையிடுகிறார். 1 2 3 4 5 6 7ஆம் பார்வையாக தனுசுவின் மீது படுவது, அதுவும் செவ்வாயின் மீது படுவது அற்புதமான யோக பலனை தரும். அதே நேரம் நீங்க செய்ய வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, செவ்வாயினுடைய பலம் அதிகமாக இருப்பதனால, பலம் பொருந்தி இருப்பதனால, செல்வாயினால் வருவாய் இருப்பதனால ஒரு முறை திருத்தணி முருகனை சென்று தரிசியுங்கள். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதஸ்ரீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மனமுருக பிரார்த்தனை பண்ணி ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்று வழிபடுவீர்களானால் சனி பகவானை அருளை பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலம் தருணம் இந்த மேஷராசிக்கு இந்த Sevvai Peayarchi.